இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது போன ஜென்மத்து பாவம் இந்த ஜென்மத்து பாவங்கள்லாம் வந்து மன்னிக்கப்பட்டு நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி எழுதப்படும். பிரம்மா எழுதிய தலையெழுத்தை திருத்தி அமைக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து எழுத்தறிநாதர் வந்து அருள்பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வராங்களோ அவங்க இந்த தலத்துக்கு வந்துட்டு போன நாள்ல இருந்து அவங்களோட தலையெழுத்தே வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து திருத்தி எழுதுறதா வந்து சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நடக்கிற எல்லாமே வந்து நல்லதாகவே வந்து இருக்கும். போன ஜென்மத்து பாவம் இந்த ஜென்மத்து பாவங்கள்லாம் வந்து மன்னிக்கப்பட்டு நம்மளோட தலையெழுத்தை வந்து சிவபெருமான் வந்து திருத்தி எழுதக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால நாம் அனைவரும் தவறாமல் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை வழிபாடு செய்து நம்மளோட தலையெழுத்தை வந்து திருத்தி எழுதிக்கலாம். இந்த தலத்துக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னாலே வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்மளோட வாழ்க்கையே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி செல்லும். அதே மாதிரி வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் அவசியம் வந்து இந்த விஜயதசமி நாளில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யணும். விஜயதசமி நாளில் இந்த தலத்துக்கு வந்து செம்பருத்தி பூக்காம்பால் நாக்கில் வந்து தேனை கொண்டு சாமியோட மந்திரத்தை